5th standard பின்னங்கள் ஒர்க் புக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த ஆன்சர், செகண்டுக்கு, தேர்டுக்கு. 16ஐ பகுதியாக கொண்ட சமான பின்னங்களை வண்ணமிட்டு உருவாக்கி எழுதுக. கீழே வந்து நம்மளுக்கு 16 கிடைக்கணும். அப்போ இதை எதால் மல்டிபிள் பண்ணணும்னா 2ஆல், மேலேயும் 2ஆல். அப்போ 6, 2 3 6. இதில் வந்து நம்ம 6 வந்து கலர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதில் நம்மளுக்கு 16 வேணும் அப்படின்னா 4ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் 4ஆல் பெருக்கணும். மேலே வந்து 2 4 8. நம்ம வந்து இதில் 8 பீசஸ் வந்து கலர் பண்ணணும். 12ஐ பகுதியாக கொண்ட சமான பின்னங்களை உருவாக்குக. அப்போ இங்கே நம்மளுக்கு 12 கிடைக்கணும் அப்படின்னா எதால் பெருக்கணும்னா 3, 3 4 12. அப்போ மேலேயும் 3ஆல் பெருக்கணும்னா 3 3 9. இங்கே 4ஆல் பெருக்கணும், 2 4 8. இங்கே 2ஆல் பெருக்கணும், இங்கே 12, இங்கே 2 2 4. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இதுக்கு வந்து ஆப்ஷன் இ. இதுக்கு வந்து 9, அதாவது மேலேயும் கீழேயும் 3ஆல் பெருக்கியிருக்காங்க. 3 3 9, கீழே 1/3 27. இது பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த வந்து 2ஆல் ரெண்டையும் பெருக்கிங்க. அதாவது 2/3 2ஆல் பெருக்கியிருக்காங்க. மேலே பெருக்குனா 4, கீழே வந்து 6. நெக்ஸ்ட்டு 2/3 3ஆல் பெருக்கியிருக்கிறாங்க, கீழே வந்து 3 3 9. அடுத்தது 5ஆல் பெருக்கியிருக்காங்க, 2 5 10, 3 5 5. அடுத்தது படம் குறிக்கும் பின்னத்திற்கு ஒரு சமான பின்னத்தை உருவாக்குக. கீழே மட்டும் நம்ம கலர் பண்ணோம் அப்படின்னா போதும், நம்மளுக்கு வந்து சமான பின்னம் கிடைச்சிரும். எப்படி அப்படின்னா இங்கே வந்து 4ல் 2 பார்ட்ஸ், இங்கே வந்து 2ல் 1. ஸோ நம்மளுக்கு இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னாலும் 1/2 தான் கிடைக்கும். வேற்றின பின்னங்களை ஓரின பின்னங்களாக மாற்றுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னா இங்கே 20 வர மாதிரி எந்த நம்பர் பெருக்கினா 20 கிடைக்கும். ஐநாங் 20. அப்போ மேலேயும் கீழேயும் 5ஆல் பெருக்கணும். ஐ 3 5. இங்கே நம்மளுக்கு 4 கிடைக்கணும். அப்போ நம்ம 1ஆலேயே பெருக்கிக்கலாம். 1ஆல் பெருக்கணும்னா கீழே 4 கிடச்சிரும், மேலே வந்து 1. இங்கே 20 கிடைக்கணும்னா எதால் பெருக்கணும்னா 4ஆல். ஐநாங் 20, ரெண்டாங்கும் 8. இங்கே பின்ன பகுதிகளின் மீப்போமா கண்டறிந்து ஓரின பின்னங்களாக மாற்றுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மீப்போமா வந்து அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இங்கே 12 வரத்துக்கு எதால் மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செய்யணும். இப்போ இங்கே 4 எதால் பெருக்கினா நம்மளுக்கு வந்து 12 கிடைக்கும் அப்படின்னா 3/4 இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த 4 எதால் பெருக்குனா நம்மளுக்கு 12 கிடைக்கும்? 3ஆல் பெருக்குனா கிடைக்கும். 3 12. அப்போ மேலேயும் 3ஆல் பெருக்குனா 9. சேம் இங்கே 12 வரணும். எதால் பெருக்கணும் அப்படின்னா முன்னாங்கும் 12, மேலேயும் 1ஆல் ஓர் 3 3. இங்கே 6 எதால் பெருக்குனா 12 கிடைக்கும்னா 2ஆல், மேலே 4 2 8, கீழே 12 கிடைக்கணும். அப்போ 6 எதால் பெருக்குனா 12 கிடைக்கும்னா 2ஆல், மேலேயும் 2ஆல் பெருக்கணும்னா 2 3 6. பின்ன பகுதிகளுக்கு மீப்போமா கண்டறிந்து ஓரின பின்னங்களாக மாற்றுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து மீப்போமா அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து நாம தான் கண்டுபிடிக்கணும். 2 3க்கு நம்ம ஒரு 3 எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிறது 3 பெருக்கல் 2. அப்போ மும்மூணு 9, 1/2 18. அப்போ நம்மளுக்கு மீப்போமா என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 18. அப்போ கீழே நம்மளுக்கு 18 வர மாதிரி எதால் பெருக்குனா கிடைக்கும்னு சொல்லி பார்க்கணும். இப்போ 6 எதால் பெருக்குனா 18 கிடைக்கும்னா 3ஆல், 1 6 2 6 12, 3 6 18. இப்போ மேலேயும் 3ஆல் பெருக்கணும் அப்படின்னா 9. 9 எதால் பெருக்குனா 18 கிடைக்கும் அப்படின்னா 2ஆல், 2 9 18. அப்போ மேலேயும் 2ஆல், 4 2 8. இங்கே 6 எதால் பெருக்குனா 18 கிடைக்கும்னா 3ஆல், மேலேயும் 3ஆல், 2 3 6. 9 2ஆல் பெருக்குனா கிடைக்கும். இங்கே ஐ ரெண்டும் 10. முன்னாடி இந்த ஸ்டெப்பும் அவங்களே போட்டாங்க. இப்போ இதை வந்து நாம தான் போடணும். ஃபஸ்ட்டு 2ஆல் போடலாம். 6 2 12. திரும்ப 2ஆல் போட்டோம் அப்படின்னா 3 2 6. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எடுத்து எழுதிக்கலாம். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3. இப்போ 16க்கு போட்டோம் அப்படின்னா 2ஆல் போட்டோம் அப்படின்னா ஐ ரெண்டு 10, 6 2 12, 7 2 14, 8 2 16. திரும்ப 2ஆல் போட்டோம் அப்படின்னா 4 2 8. திரும்ப 2ஆல் போட்டோம்னா 2 2 4. திரும்ப 2ஆல் போட்டோம்னா 1. இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம இருக்கிறதெல்லாம் எழுதிக்கலாம். 4 2 வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் ரவுண்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த 2 இந்த 2, இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த 2 2க்கு மட்டும் நம்ம 2 எடுத்து எழுதியாச்சு. மீதி இருக்கிறது 3 2 பெருக்கல் 2. இப்போ இதை நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 2 2 4, 4 3 12, 12 2 24, 24 2 48. அப்போ இதோட மீப்போமா வந்து 48. மீப்போமா வந்து நம்ம 48 வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ நம்ம 48ஐ எழுதிக்கலாம். இப்போ நம்ம கீழே வந்து 48 வர மாதிரி எந்த நம்பரால் பெருக்கினா நம்மளுக்கு 48 கிடைக்குமோ அதை வந்து நம்ம எழுதணும். 12ஐ எதால் பெருக்குனா 48 கிடைக்கும் அப்படின்னா 4ஆல். 1 12 12, 2 12 24, 3 12 36, 4 12 48. அப்போ மேலேயும் 4ஆல் பெருக்கணும் அப்படின்னா முன்னாங்கும் 12. 16ஐ எதால் பெருக்குனா 48 கிடைக்கும்? 3ஆல் பெருக்குனா கிடைக்கும். அப்போ மேலேயும் 3ஆல், 5 3 5. சேம் இங்கே எதால் பெருக்குனா 48 கிடைக்கும்னா 4ஆல், மேலேயும் 4ஆல், 5 4 20. இங்கே வந்து 3ஆல், இப்போ மேலேயும் 3ஆல், 2 3 6. மிகப்பெரிய பின்னத்தை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எது மிகப்பெரிய பின்னம்னா 5/8. இதில் எது ரொம்ப பெருசு அப்படின்னா 8/16. கீழே ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேலே மட்டும் எது பெருசாக இருக்குன்னு பார்த்தா போதும். நெக்ஸ்ட்டு இதில் எது பெருசு அப்படின்னா 5/12. பின்னங்களுக்கு ஏற்ப வண்ணமிட்டு ஏறு வரிசையில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம ரெண்டாவது வந்து பண்ணணும். 6இல் 2 பாக்ஸை வந்து கலர் பண்ணணும். இதில் வந்து 2 பாக்ஸை நம்ம கலர் பண்ணணும். இதில் வந்து 4 பாக்ஸஸ் கலர் பண்ணணும். நீங்கள் வந்து நல்லா கலர் பண்ணிக்கோங்க. இதில் 1. இப்போ வந்து ஏறு வரிசையில் அவங்க வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஏறு வரிசைனா சின்னதுலேருந்து பெருசுக்கு போகிறது. இதில் ரொம்ப சின்னதாக இருக்கிறது 1/6, அதுக்கப்புறம் இருக்கிறது 2/6, அதுக்கப்புறம் 4/6. நெக்ஸ்ட்டு 5/8, 4/8, 2/8. இதில் வந்து நம்ம 5 வந்து கலர் பண்ணணும். இதில் வந்து 4 நல்லா கலர் பண்ணணும். இதில் வந்து 2 வந்து நல்லா கலர் பண்ணிக்கணும். இப்போ இதை ஏறு வரிசையில் எழுதும்போது ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கிறது 2/8, அடுத்தது 4/8, அதுக்கப்புறம் 5/8. மிகச்சிறிய பின்னத்தை வட்டமிடுக, மிகப்பெரிய பின்னத்தை கட்டமிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப சின்னது எது அப்படின்னா 1/7, அதை வந்து நம்ம வட்டம் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசு எது அப்படின்னா 6/7, அதை வந்து நம்ம கட்டம் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் அதே மாதிரி கீழே பார்த்தோம் அப்படின்னா சின்னது 3/10, ரொம்ப பெருசு எதுன்னு பார்த்தா 9/10. நீங்கள் வந்து பெருசாக இருக்கிறதுக்கு கட்டம் போடணும், சின்னதாக இருக்கிறதுக்கு வட்டம் போடணும். 2/10 வந்து சாரி 2/20 வந்து சின்னது, ரொம்ப பெருசு எதுன்னு பார்த்தா 20/20. சரியான விடையை தேர்ந்தெடு. கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் மிகச்சிறிய பின்னம் எது அப்படின்னா 1/7. ஏறு வரிசையில் அமைந்துள்ள பின்னங்களை தேர்ந்தெடு. ஏறு வரிசையில் எது இருக்குது அப்படின்னா நம்ம சின்னதுலேருந்து பெருசுக்கு போகணும். ஸோ அந்த மாதிரி ஆர்டரில் இருக்கிறது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கிறது 4, 6, 8, 10. மற்றதெல்லாம் பார்த்தோம்னா சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி இருக்குது. ஸோ அது வந்து கிடையாது. 4, 6, 8, 10. நெக்ஸ்ட்டு 5/8 விட பெரிய பின்னத்தை தேர்ந்தெடு. 5/8 விட ரொம்ப பெருசு எது அப்படின்னா 6/8. வண்ணமிட்டு விடை காண்க. இதில் பெரிய பின்னம் எது அப்படின்னா 3/4. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது இதில் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கலர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 3 பூ கலர் பண்ணணும். இது வந்து 7ல் 3 ஃப்ளவர்ஸ் வந்து கலர் பண்ணணும். இந்த பாக்ஸில் நீங்கள் 5ல் 2வை வந்து கலர் பண்ணணும். இங்கே 7ல் 2வை கலர் பண்ணணும். இதில் பெருசு எதுன்னா 2/5. கீழே சிறிய பின்னம். இதில் நீங்கள் கலர் பண்ண வேண்டியது 8ல் 5 கேரட்ஸ் வந்து நீங்கள் கலர் பண்ணணும். இதில் வந்து 6ல் 5 கேரட்ஸ் வந்து கலர் பண்ணணும். இதில் ரொம்ப சின்னது எது அப்படின்னா 5/8. இதில் சிறிய பின்னம் எது அப்படின்னா 3/8. இதில் கலர் பண்ண வேண்டியது 3 பாக்ஸஸ். இதுலேயும் 3 பாக்ஸஸ் வந்து கலர் பண்ணணும். இதில் ரொம்ப சின்னது 3/8. படங்கள் குறிக்கும் பின்னங்களை எழுதி ஒப்பிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 6 பலூன்ஸ் இருக்குது. அதில் வந்து 5 வந்து கலர் பண்ணியிருக்கு. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா 8 பலூன்ஸ் இருக்குது. அதில் வந்து 5 கலர் பண்ணியிருக்கு. அப்போ இங்கே வந்து கிரேட்டர் தென் சிம்பிள். இங்கே கீழே பார்த்தோம் அப்படின்னா 6ல் 2, இங்கே வந்து 4ல் 2. இதில் எது பெருசு அப்படின்னா 2/4 தான் பெருசு.
வினாக்களுக்கு விடையளிக்க. கவிதா, பவித்ரா ஆகிய இருவரும் கடைக்கு சென்று மிட்டாய் வாங்கினார்கள். கவிதா வாங்கிய பெட்டியில் 8 மிட்டாய்கள் இருந்தன. நீங்கள் வந்து 8 மிட்டாய் வந்து வரையணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மிட்டாய் உங்களுக்கு எப்படி வரைய தெரியுமோ அந்த மாதிரி 8 வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது பவித்ரா வாங்கிய பெட்டியில் 10 மிட்டாய்கள். இங்கே 8 மிட்டாய்கள், இங்கே 10 மிட்டாய்கள். நீங்கள் வந்து 10 மிட்டாயும் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதில் வந்து 2 பேரும் சாப்பிட்டது 5. இவங்களும் 5 சாப்பிட்ருக்காங்க, இவங்களும் 5 சாப்பிட்ருக்காங்க. அப்போ நீங்கள் 8 மிட்டாய் வரைஞ்சி அதில் 5 கலர் பண்ணிக்கணும். இங்கே 10 மிட்டாய் வரைஞ்சி அதில் வந்து 5 கலர் பண்ணிக்கணும். இருவரும் சாப்பிட்ட மிட்டாய்களை குறிக்கும் பின்னம் என்ன? கவிதா சாப்பிட்டது வந்து 8ல் 5 சாப்பிட்ருக்காங்க. பவித்ரா சாப்பிட்டது 10ல் 5 சாப்பிட்ருக்காங்க. இருவரும் சாப்பிட்ட மிட்டாய்களை குறிக்கும் பின்னங்களை ஒப்பிட்டு குறியீடுகன்னு சொல்லியிருக்காங்க. கிரேட்டர் தென்னா லெஸ் தென்னா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 5/8, இங்கே வந்து 5/10. ஸோ வந்து கிரேட்டர் தென் சிம்பிள் 5/8 தான் வந்து பெருசு. சரியான குறியீடுக. ஸோ இதில் வந்து எது பெருசு அப்படின்னா 2/5 தான் வந்து பெருசு. இறங்கு வரிசையில் எழுதுக. இது வந்து சின்னதுலேருந்து தான், அதாவது இறங்கு வரிசை அப்படிங்கிறது நம்ம பெரிய நம்பர்லேருந்து இறங்கிக்கிட்டே வர்றது தான். ஸோ இதில் பெரிய நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 3/4. அதுக்கு அடுத்தது பெரிய நம்பர் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா 3/5. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 3/6. அதுக்கடுத்து 3/7. அதுக்கடுத்தது 3/9. நெக்ஸ்ட் கொஷின், கவின் 75க்கு 50 மதிப்பெண்களும் நவீன் 100க்கு 50 மதிப்பெண்களும் பெற்றார்கள் எனில் அதிக மதிப்பெண் பெற்றவர் யார்? அதிக மதிப்பெண் பெற்றவங்க கவின். என் பக்கம் இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச பின்னங்களை இவ்வளோ நேரம் சம் பார்த்தோம் இல்லைங்களா, அதில் உங்களுக்கு எது ஞாபகம் இருக்குங்களோ அந்த சம்ஸை வந்து நம்ம பண்ணலாம். இப்போ நான் 2/4 இதுக்கு ஒரு நான் சமான பின்னம் வந்து எழுதுகிறேன். 4/8, அதாவது ரெண்டையுமே 2ஆல் பெருக்கி நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களே நிறையா க்ரியேட் பண்ணி எழுதலாம்.
1/3இன் சமான பின்னத்தை குறிக்கும் படத்தை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆ. 4/7, 6/7, 3/7, 5/7 இவற்றில் சிறிய பின்னத்தை தேர்ந்தெடு. சிறியது எதுனா 3/7. ஏறு வரிசையில் அமைந்துள்ள பின்னங்களை தேர்ந்தெடு. ஏறு வரிசைனா சின்னதுலேருந்து பெருசுக்கு போகணும். இதுதான் ஏறு வரிசையில் அமைந்துள்ள பின்னம். அடுத்தது ஓரின பின்னங்களின் தொகுப்பை தேர்ந்தெடு. ஓரின பின்னம் அப்படின்னா கீழே ஒரே மாதிரி இருக்கிறது தான் ஓரின பின்னங்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷன். 3/5உடன் தொடர்புடைய ஓரின பின்னம் எது? அப்போ கீழே 5 மாதிரி வர மாதிரி இருக்கிறது எது அப்படின்னா 4/5. 4/5 மற்றும் 9/8 ஆகியவை டேஸ் பின்னங்கள், வேற்றின பின்னங்கள். 7/4, 7/6, 7/3, 7/5 இவற்றில் பெரிய பின்னத்தை தேர்ந்தெடு. இதில் எது ரொம்ப பெருசு அப்படின்னா 7/4, 7/6, 7/3, 7/5 இவற்றில் பெரிய பின்னத்தை தேர்ந்தெடு. இதில் எது ரொம்ப பெருசு அப்படின்னா 7/3. நெக்ஸ்ட்டு 3/4இன் சமான பின்னம் எது? 3/4ஓட சமான பின்னம் 6/8. ஒரே பகுதியை கொண்ட பின்னங்கள் டேஷ் பின்னங்கள் ஆகும். ஒரே பின்னங்கள் கீழே ஒரே மாதிரி வர்றது ஓரின பின்னம். 4/5 = 8 பை கீழே நாம் தான் கண்டுபிடிக்கணும். கட்டத்தை நிரப்புக. சேம் ஒரே நம்பரால் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். அப்போ ரெண்டால் பெருக்கும்போது 8 கிடைக்குது, கீழேயும் ரெண்டால் பெருக்கும்போது 10 கிடைக்கும். So option ஆ.